Manjal Odai YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று பிப்ரவரி 13 கவிக்குயில் சரோஜினி நாயுடு அவர்களின் பிறந்தநாள். இந்நாளில் அவரின் குறிப்புகள் சிலவற்றை காண்போம். சரோஜினி நாயுடு அல்லது சரோஜினி சட்டோபத்யாயா பிப்ரவரி 13 1879 ஹைதராபாத் டு மார்ச் 2 1949 லக்னோ. பாரதிய கோகிலா, இந்தியாவின் நைட்டிங்கேல் என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் ஒரு பிரபலமான சிறுமுது அறிஞர், கவிஞர், எழுத்தாளர், சுதந்திர போராளி மற்றும் சமூக ஆர்வலர் ஆவார். இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது பெண் தலைவரும் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முதல் பெண் ஆளுநரும் ஆவார். அவரது பிறந்த நாள் இந்தியாவில் மகளிர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இளமை காலம். சரோஜினி சட்டோபத்யாயா, பின்னாளில் சரோஜினி நாயுடு, இந்தியாவின் ஹைதராபாத் மாநிலத்தில் ஒரு வங்காள குடும்பத்தில் மூத்த மகளாக 13 பிப்ரவரி 1879 அன்று பிறந்தார். இவர் இவரது குடும்பத்தின் 8 குழந்தைகளில் மூத்தவராவார். இவரது தந்தை விஞ்ஞானியும் கல்வியாளராகவும் விளங்கிய அகோரநாத் சட்டோபத்யாயா. இவரது தாய் வரதா சுந்தரி ஒரு பெண் கவிஞர் ஆவார். இவரது தந்தை நிசாம் கல்லூரியின் நிறுவனராவார். மேலும் இவரது நண்பர் முல்லா அப்துல் காமுடன் இந்திய தேசிய காங்கிரசின் முதல் உறுப்பினராக விளங்கினார். அவர் பின்னர் அரசியலில் ஈடுபட்டதற்காக அவரது தலைமை ஆசிரியர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். கல்வி. 12வது வயதில் சரோஜினி நாயுடு அவரது மெட்ரிகுலேஷன் பரீட்சையில் சென்னை பல்கலைக்கழகத்தில் தேர்ச்சி பெற்றார். அவர் மாநில அளவில் முதலிடம் பெற்றார். 1891 முதல் 1894 வரை அவர் தன்னுடைய படிப்பில் சிறு இடைவேளை விட்டு பல்வேறு தலைப்பிலான புத்தகங்களை படித்தார். 1895 ஆம் ஆண்டு 16 வயதில் முதன் முதலாக நிசாம் அறக்கட்டளையின் உதவித்தொகை லண்டனிலுள்ள கிங்ஸ் கல்லூரி மற்றும் கேம்பிரிட்ஜ் கிர்டன் கல்லூரியின் மூலம் படிப்பதற்காக சென்றார். உருது, தெலுங்கு, ஆங்கிலம், பாரசீகம், பெங்காலி ஆகிய மொழிகளை பேச சரோஜினி நாயுடு கற்றுக்கொண்டார். அவருக்கு பிடித்தமான கவிஞர் பெர்சி பை ஷெல்லி ஆவார். சுதந்திர போராளி மற்றும் சமூக ஆர்வலர் ஆவார். இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது பெண் தலைவரும் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முதல் பெண் ஆளுநரும் ஆவார். அவரது பிறந்த நாள் இந்தியாவில் மகளிர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அரசியல் வாழ்க்கை. இந்திய சுதந்திர போராட்டம். 1905ஆம் ஆண்டில் வங்காளம் பிரிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவர் இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றார். 1903 முதல் 1917 காலகட்டத்தில் சரோஜினி அவர்கள் கோபாலகிருஷ்ணா கோகலே, Rabindranath Tagore, Muhammad Ali Jinnah, Annie Besant, C.B. Ramaswamy Iyer, Mohandas Gandhi, Jawaharlal Nehru ஆகியோரின் அறிமுகத்தை பெற்றார். இந்திய சுதந்திர போராட்டத்தில் மகாத்மா காந்தியுடன் இணைந்து தண்டி யாத்திரையில் ஈடுபட்டார். காந்தி, அப்பாஸ் தியாப்ஜி மற்றும் கஸ்தூரி பாய் காந்தி ஆகியோர் கைதுக்கு பின் தர்சன சத்தியாகிரகத்தில் துடிப்புடன் பங்கேற்றார். 1915 முதல் 1918 ஆண்டுகளுக்கிடையில் அவர் இந்தியா முழுவதும் இளைய சமுதாயத்தினரின் நல்வாழ்வு, பணியாளர் நலன், பெண் கொடுமை மற்றும் தேசிய பற்று குறித்து பல்வேறு சொற்பொழிவுகளை மேற்கொண்டார். ஜவஹர்லால் நேருவை 1916ஆம் ஆண்டு சந்தித்ததற்கு பின் அவர் சம்பான் இண்டிகோ பணியாளர்கள் பிரச்சனையை கையில் எடுத்தார். 1925ஆம் ஆண்டில் அவர் காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண் இவரே ஆவார். 1919ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் ரவுலட் சட்டத்தினை பிறப்பித்தது. இதன் வழியாக விழிப்புணர்வு ஆவணங்களை வைத்திருப்பது சட்டத்திற்கு புறம்பானதாக கருதப்பட்டது. மோகன்தாஸ் காந்தி அவர்கள் எதிர்த்து போராட ஒத்துழையாமை இயக்கத்தை துவக்கினார். இதில் முதலில் இணைந்தவர் சரோஜினி நாயுடு ஆவார். ஜூலை 1919ஆம் ஆண்டு சரோஜினி அவர்கள் இங்கிலாந்திற்கான ஹோம் ரூல் லீகின் தூதர் ஆனார். ஜூலை 1920இல் அவர் இந்தியாவிற்கு திரும்பினார். ஆகஸ்ட் 1 அன்று மகாத்மா காந்தி அவர்கள் ஒத்துழையாமை இயக்கத்தை துவக்கினார். 1924ஆம் ஆண்டு கிழக்கு ஆப்பிரிக்கா இந்திய காங்கிரஸில் பங்கேற்ற இரண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் உறுப்பினர்களுள் ஒருவராக சரோஜினி அவர்கள் திகழ்ந்தார். அக்டோபர் 1928ஆம் ஆண்டு சரோஜினி நாயுடு நியூயார்க்கிற்கு சென்றார். அங்கு நிலவிய ஆப்பிரிக்க அமெரிக்கா மற்றும் அமெரிக்க இந்திய இன பாகுபாடுகளை கண்டு கவலையுற்றார். அங்கிருந்து திரும்பிய பின்னர் காங்கிரஸ் காரிய கமிட்டியின் உறுப்பினரானார். ஜனவரி 26, 1930இல் தேசிய காங்கிரஸ் பிரிட்டிஷ் ஆட்சியிடமிருந்து சுதந்திரம் கோரியது. மே 5 அன்று மோகன்தாஸ் காந்தி கைது செய்யப்பட்டார். அதன் பின் சில நாட்களிலேயே சரோஜினி நாயுடு அவர்களும் கைது செய்யப்பட்டு பல மாதங்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். காந்தி அவர்களுடன் ஜனவரி 31 அவர் விடுதலை செய்யப்பட்டார். அந்த ஆண்டின் பிற்பகுதியில் அவர்கள் மீண்டும் கைது செய்யப்பட்டனர். மோசமான உடல்நிலை காரணமாக சரோஜினி நாயுடு உடனடியாகவும் காந்தி 1933ஆம் ஆண்டு விடுதலை செய்யப்பட்டனர். 1931ஆம் ஆண்டு அவர் காந்திஜி மற்றும் பண்டித் மாளவியாஜி ஆகியோருடன் இணைந்து வட்டமேசை மாநாட்டில் பங்கேற்றார். அக்டோபர் 2, 1942ஆம் ஆண்டு அவர் வெள்ளையனே வெளியேறு போராட்டம் காரணமாக கைது செய்யப்பட்டார். அவர் காந்திஜியுடன் 21 மாதங்கள் சிறையில் இருந்தார். மோகன்தாஸ் காந்தி அவர்களுடன் சரோஜினி நாயுடு அவர்கள் ஒரு பாசமான உறவினை கொண்டிருந்தார்.
காந்தி அவரை செல்லமாக மிக்கி மவுஸ் என்று அழைப்பார். 1947ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெற்ற ஆசிய உறவுகள் மாநாட்டில் நாயுடு பங்கேற்றார். இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர். 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் 15ஆம் நாள் இந்தியா சுதந்திரம் பெற்றதற்கு பிறகு அவர் யுனைடெட் புரொவின்சஸ், தற்போது உத்தரப்பிரதேசத்தின் ஆளுநராக பதவியேற்றார். இதன் வழியாக இந்தியாவின் முதல் பெண் ஆளுநரானார். கவிதைத்துறை. அவரது முக்கிய பங்களிப்பும் ஆர்வமும் கவிதை துறையில் இருந்தது. சரோஜினி நாயுடு கவிதை துறைக்காக பல பாராட்டுகளை பெற்றுள்ளார். இவரது கவிதைகளில் அழகான வார்த்தைகள் இருக்கும். மேலும் அது பாடக்கூடிய வகையிலும் இருக்கும். 1905ஆம் ஆண்டு அவரது முதல் பாடல்கள் தொகுப்பு தி கோல்டன் த்ரெஷோல்டு எனும் பெயரில் வெளியிடப்பட்டது. மேலும் இரண்டு பகுதிகள் வெளியிடப்பட்டது, தி பேர்ட் ஆஃப் டைம் மற்றும் தி புரோக்கன் விங். 1918ஆம் ஆண்டு பீஸ்ட் ஆஃப் யூத் வெளியிடப்பட்டது. பின்னர் அவரது தி விசார்ட் மாஸ்க் மற்றும் அ ட்ரெஷரி ஆஃப் போயம்ஸ் ஆகிய புத்தகங்கள் வெளியிடப்பட்டன. 1961ஆம் ஆண்டு அவரது மகள் பத்மஜா தனது தாயின் வெளியிடப்படாத கவிதைகளை த ஃபெதர் ஆஃப் டான் எனும் தலைப்பில் வெளியிட்டார். அவரது படைப்புகள் The Golden Threshold, The Bird of Time, The Broken Wing, Songs of Love, Death and the Spring, The Scabbard Flute, Songs of India, The Feather of Dawn, The Gift of India. சரோஜினியின் வரிகள்: Shall hope prevail where clamorous hate is rife? Shall sweet love prosper or high dreams have place? Amid the tumult of reverent strife, twixt ancient creeds, twixt race and ancient race, that mars the grave, glad purposes of life, leaving no refuge save the succouring face. Naidu அவர்கள் ஒரு எதிர்ப்பு ஏற்பட்டால் நாம் வெளிப்படுத்த வேண்டிய ஒரே ஒன்று சுயமரியாதை. இது இன்று நிறைவடையும், ஏனெனில் என்னுடைய உரிமையே நியாயம் என்று கூறுகிறார். நாயுடு அவர்கள் நீங்கள் வலிமையானவராக இருப்பின் வலிமை குறைந்த ஆண் அல்லது பெண்ணிற்கு பணி மற்றும் விளையாட்டு ஆகிய இரண்டிலும் உதவி புரிய வேண்டும் என்று கூறுகிறார். பங்கேற்ற போராட்டங்கள்: தரிசன சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனே வெளியேறு, உப்பு சத்தியாகிரகம். சரோஜினி நாயுடு அவர்கள் மார்ச் 2, 1941ஆம் ஆண்டு மாரடைப்பால் மரணமடைந்தார்.